அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு வந்து சரியான ஒரு செப்பல் சாட்டு கொடுத்திருக்காங்க. அது யாருன்னு நம்ம பார்க்க போறோம். பிஜேபி வந்து தில்லுமுள்ளு பண்ணி தான் ஜெயிக்குது அப்படின்ட்டு பொதுமக்கள் மத்தியில வந்து பேசியிருப்பாரு. இது வந்து காணொலி வந்து வைரல் ஆச்சு. அப்ப பிரஸ் மீட்ல இது வந்து பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, பாஜக வந்து தில்லுமுள்ளு பண்ணி தான் ஜெயிக்குதான் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அவர் சரியான செப்பல் சாட்டு கொடுத்த மாதிரி நாசு சரியான பாயிண்ட் அடி. எப்பா அப்படின்னா தமிழ்நாட்டுல நாங்க தானே இருக்கணும், ஏன் திமுக ஆட்சி?
பாஜக திருமணம் பண்ணியிருந்தா தமிழ்நாட்டில் நாங்களே இப்ப ஆட்சியில தான் இருக்க வேண்டியிருக்கும்.
தில்லு முள்ளு பண்ணி தான் பிஜேபி ஜெயிக்கும்னா நீ எதுக்கு நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வார? முத யோசிச்சு பாரு. பிஜேபி வந்து தில்லு முள்ளு பண்ணி ஜெயிக்குதுன்னா நீ வந்து அரசியலுக்கு வந்து ஜெயிக்க முடியுமா? அப்ப எந்த நம்பிக்கையில நீ முத அரசியலுக்கு வர? அப்ப உனக்கே தெரியுது தில்லு முள்ளு அரசியல பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. பிஜேபி வந்து தில்லு முள்ளு பண்ணி ஜெயிச்சிருந்தா இங்க தமிழ்நாட்டிலையும் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்க முடியும். தில்லு முள்ளு பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். ஆனா தில்லு முள்ளு பண்ணி தான் அரசியலுக்கு. அப்போ பின்னால யார் இருக்கா? எல்லாருக்குமே தெரியும், ராகுல் காந்தி. அதாவது காங்கிரஸோட அடிமையாட்டு விஜய் அவர்கள் மாறிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நார்த் இந்தியால எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கிறாங்க பீகார்ல. யாரெல்லாம் நீக்கிறாங்க? இப்ப பங்களாதேஷ், மியான்மர், ரோஹிங்கியா தீவிரவாதிகள் இவங்க எல்லாருமே வந்து ஓட்டுரிமை வாங்கி வச்சிருக்கான். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நலத்திட்டத்தையும் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டுல வளர்ந்த குடிமக்கள் அனுபவிக்க வேண்டிய ஒவ்வொரு ரூபாயையும் அடுத்து எங்க இருந்தோ வந்தவன் அனுபவிச்சுட்டு நம்ம கிட்ட சண்டைக்கு வரான். நமக்கு இருக்க இடம் எல்லாம் அவன் சொகுசா பங்களா மாடியெல்லாம் கட்டி நல்ல சுகமான சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இவனுங்களெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களுடைய ஓட்டுரிமை எல்லாத்தையும் நீக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவனுங்க அவனுக்கு ஆதரவு. ஏன்னா இவனுங்களோட வாக்குகளை பெற்றுதான் இந்த கட்சியெல்லாம் ஓரளவுக்கு டெபாசிட்லாம் வாங்கிட்டு இருக்கு. சோ அந்த டெபாசிட்டை காப்பாத்தணுமே, இவர் வந்து மோடி வந்து இந்த டெபாசிட்ல மண்ணள்ளி போட்டாருங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு மனச்சங்கடம் காழ்ப்புணர்ச்சியில வந்து அந்த கும்பலுக்கெல்லாம் இவாள் வந்து ஆதரவு. அதனால எஸ்ஐஆர் நீக்க கூடாது, எஸ்ஐஆர் சீர்திருத்தம் பண்ணக்கூடாது, எஸ்ஐஆர் நாங்க தடுப்போம் அப்படின்ட்டு புது புது கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரும் கிளம்பிட்டான். அதுலதான் நம்ம ஆளு தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒண்ணு, தவெக தலைவர். அண்ணன் என்னன்னா என்ன பேசுறாருன்னு அண்ணனுக்கே தெரியாது. ஆனாலும் எதையாவது சொல்லிடுவாரு. நாம வந்து கண்டும் காணாத மாதிரி இருந்தாலும் ஒரு பிரைம் மினிஸ்டர் எவ்வளவு பெரிய எவ்வளவு செல்வாக்கு இருக்குப்பா. இப்போ எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த அளவுக்கு சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர் அந்த நாட்டோட அதிபர்கள் எல்லாம் வரவேற்றுட்டு இருக்கான். அதனால காங்கிரஸ்காரன் என்ன சொல்றானோ அதே டேட்டாவை அப்படியே வச்சு காங்கிரசின் முகமாக தமிழ்நாட்டுல தாவேக்காங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு தலைவரா சினிமா நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்க. கூர்ந்து பாத்தீங்கன்னா அங்க ராகுல் காந்தி என்ன சொல்றாரோ அதே தான் இங்க விஜய் அவர்களும் பேசுவாங்க.
அதாவது விஜய் அவர்களுக்கு வந்து கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்கணும். ஏன் அப்படின்னா, ராகுல் காந்தி அங்க வந்து ஒவ்வொரு டேட்டாவையும் பொய் டேட்டா கொடுத்து ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் மன்னிப்பு வாங்கி, மன்னிப்பு ஐயா என்ன விட்டுருங்கன்னு சொல்லி மன்னிப்பு வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்க திரும்பி. அந்த பொய் டேட்டாவை கொண்டு தமிழ்நாட்டுல பேசுனீங்கன்னா செப்பல் சாட்டு தான் அவங்களும் எல்லாம். அதனால முத வந்து எஸ்ஐஆர்னா என்னன்னு நல்லா தெளிவா படிச்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி கருத்து சொல்லுங்க. இந்த மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்து பேட்டி கொடுங்க. அதே மாதிரி தில்லு முள்ளு பண்ணி தான் ஜெயிக்குது நீ. எப்ப தில்லு முள்ளு பண்ணி ஜெயிக்குதுன்னா தமிழ்நாட்டுல என்னைக்கோ பாஜக ஆட்சி அமைச்சிருக்கோம், கேரளால ஆட்சி அமைச்சிருக்கோம், அதே மாதிரி கர்நாடகால ஏற்கனவே பிஜேபி ஆட்சி இருந்த கர்நாடகாயில இந்த ஆட்சியை இழந்துட்டு இன்னைக்கு காங்கிரஸ்காரன்ட்ட கொடுத்துட்டு பாஜக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. அதையும் புரிஞ்சுக்கோங்கப்பா விஜய் அவர்களே, திரு தவெக தலைவர் திரு விஜய் அவர்களே.